ஓட்டு போட்டீங்களே மக்களே ஓட்டு போட்டீங்களே, ரெட்டலைக்கும் சூரியனுக்கும் ஓட்டு போட்டீங்களே, ரெட்டலைக்கும் சூரியனுக்கும் ஓட்டு போட்டீங்களே, ஓட்டு போட்டீங்களே மக்களே ஓட்டு போட்டீங்களே, ரெட்டலைக்கும் சூரியனுக்கும் ஓட்டு போட்டீங்களே, கூட இருந்த கூட்டணி கட்சிக்கும் சேர்த்து போட்டீங்களே. மாட்டிக்கிட்டீங்களே மக்களே மாட்டிக்கிட்டீங்களே, தினம் தினம் போராட்டத்துல மாட்டிக்கிட்டீங்களே, தினம் தினம் போராட்டத்துல மாட்டிக்கிட்டீங்களே. படிச்ச புள்ளைங்கள் எல்லாம் ரோட்டுல திரியிறானே, படிக்காத ஆளுங்கள் எல்லாம் கோட்டையில ஆளுறானே. படிச்ச புள்ளைங்கள் எல்லாம் ரோட்டுல திரியிறானே, படிக்காத ஆளுங்கள் எல்லாம் கோட்டையில ஆளுறானே. புருஷன் புள்ள குடிக்குதுங்க மாசம் பல ஆயிரம், புருஷன் புள்ள குடிக்குதுங்க மாசம் பல ஆயிரம், ஆனா மாடல் அரசு தருது மாசம் ஆயிரம். சாராயம் குடிக்க வச்சு தாலி அறுக்கிறான், அறுத்த குடும்பத்துக்கு பல லட்சம் பணமும் கொடுக்கிறான், சாராய கடைய மூட ஏனோ மறுக்கிறான். ஓட்டு போட்டீங்களே மக்களே ஓட்டு போட்டீங்களே, ரெட்டலைக்கும் சூரியனுக்கும் ஓட்டு போட்டீங்களே, கூட இருந்த கூட்டணி கட்சிக்கும் சேர்த்து போட்டீங்களே. சட்டொழுங்கு கெட்டு போய் ரோட்டுல கிடக்குதுங்க, வக்கீல கோர்ட்டுல விட்டு வெட்டி சாய்க்கிறாங்க. பல்கலைக்கழகத்துல பாலியல் தொல்லை, பல்கலைக்கழகத்துல பாலியல் தொல்லை, வீதியில போராட அரசு அனுமதி இல்ல. குடிநீர் தொட்டியில மலத்தை கலக்குறான், குடிநீர் தொட்டியில மலத்தை கலக்குறான், கேட்டா பெரியார் மண்ணுன்னு தான் பெருமை பேசுறான். மக்கள் எல்லாம் புழு போல நாம துடிக்கிறோம், மக்கள் எல்லாம் புழு போல நாம துடிக்கிறோம், அத்தனைக்கும் குழு போட்டு அரசு முடிக்கிறான், அத்தனைக்கும் குழு போட்டு மாடல் அரசு மறைக்கிறான். ஓட்டு போட்டீங்களே மக்களே ஓட்டு போட்டீங்களே, ரெட்டலைக்கும் சூரியனுக்கும் ஓட்டு போட்டீங்களே, கூட இருந்த கூட்டணி கட்சிக்கும் சேர்த்து போட்டீங்களே, மாட்டிக்கிட்டீங்களே மக்களே மாட்டிக்கிட்டீங்களே, தினம் தினம் போராட்டத்துல மாட்டிக்கிட்டீங்களே. நன்றி, வணக்கம்.